இஸ்மாயில், நீங்க சார்.
உங்களுடைய வார்த்தைகள்ல இருந்தே நான் என்னுடைய கேள்வியை தொடங்குறேன். அதாவது நீங்கள் சொன்னீங்களே ஏற்கனவே, ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை செயலாளர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தார், அமைச்சர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தார்னா, சீனாவுக்கும் russia வும் நிறைய கச்சா எண்ணெய் வாங்குது, கேஸ் வாங்குது, ஆனால் அவங்களுக்கு விதிக்காத அந்த வரி விதிப்பை நமக்கு விதிக்கிறாங்க அப்படின்னு அது என்ன காரணம்னு தெரியலன்னு சொன்னாங்கல்ல.
ம் வெளியுறவு அமைச்சர். ம் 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 ம்
அவர் பிரதமரை ஒரு திறமையற்றவர் நினச்சிருக்காங்கிறத நான் சொல்கிறேன். என்ன காரணம்னா, அவங்க மீதெல்லாம் ஆதிக்கம் செலுத்த முடியாத, அவங்க மீதெல்லாம் விதிக்க முடியாத வரியை இந்தியா மீது விதிக்கிறார் அப்படின்னு சொன்னோம்னா
இல்லை இல்லை அதற்கு
இங்க காட்டி கொடுக்கறதுக்கு ஆட்கள் இருக்காங்க
திறமையற்ற, ஒரு நிமிஷம், திறமை ஒரு நிமிஷம் திறமையற்ற பிரதமர்
அதற்கு முன்னதாகவே அதர் அதற்கு முன்னதாகவே இல்லை இல்லை
சார்.
இருக்கிறதுனால, ஒரு நிமிஷம் சார்,
அதற்கு ஒரு
இந்தியாவில் இந்தியாவுக்கு எதிரானவர்,
திறமையற்ற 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 வலிமையற்ற பிரதமர் இருக்கிறதுனால அவங்களுடைய ஏகாதிபத்தியத்தை ஏகாதிபத்தியத்தை அவங்க பண்றாங்க.
இந்தியாவிலேயே இந்தியாவை காட்டி கொடுக்கிற எதிர்கட்சி தலைவர் இருக்காரு. அதனாலதான் அவங்க தைரியமா பண்றாங்க.
அதுக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லி நான் முடிச்சிடுறேன், நிறைவுங்கிறதுனால முடிச்சிடுறேன். அதாவது நம்ம மோடி மாதிரி நைட்டு ஏழரை மணிக்கு டிவியில் அறிவிப்பு பண்ணிட்டு டிமானிட்டேஷன் சொல்லிட்டு சாதாரண மக்களையும் ஏடிஎம் வாசல்ல நின்று சாக செய்யல அவர். யார்? trump. trump என்ன பண்ணார்னா, பத்து நாளைக்கு முன்னாடியே இருபது நாளைக்கு முன்னாடியே இருபத்தஞ்சு சதவீத வரி விதிப்போம் அப்படின்னு சொன்னார். வரி விதிச்சார்.
சார், நீங்க
இல்ல இல்ல வரி விதிச்சார்
அவரு இந்திய
இந்தியாவில் இருந்து கொண்டு ட்ரம்பை ஆதரி
சார்.
trump ஆதரிச்சு
நான் ஆதரிக்கல
பாராட்டுகிறது சரியா
சார், அமெரிக்க
சார்.
இருக்குதா?
நீங்க என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தீங்க?
கையாளுங்க சார் இவங்க. சார், congress கட்சியே இந்தியாவுக்கு எதிரியா இருக்கு.
நான் என்ன கேட்கிறேன்னா சார், ஒரு நிமிஷம் இருங்க. நான் என்ன
அவர்
congress கட்சி
சொல்றேன்னா, ஆபத்து வராம இருக்கு. அதாவது ஏழு மணிக்கு அறிவிக்கிறார் சார்.
ம்
ஒவ்வொருத்தனும் ட்ரெயின்ல இறங்கிட்டு அந்த பணத்தை மாத்த முடியல சார். ஏடிஎம்ல நிக்கிறான் சார்.
சார், அதுக்கப்புறம் அவகாசம் கொடுத்தாங்க சார், அவகாசம் கொடுத்தாங்க மாத்திக்கலாம்,
கல்யாணம் நாளைக்கு வச்சிருக்கான் சார். ஆனா அவன் அவன் தெருவுல நின்றான். ஒரு நிமிஷம் இருங்க சார். அவன் ஒருத்தன்
முடிக்கலாம் முடிக்கலாம்
அவகாசம் கொடுத்தாங்க
ஒருத்தன் இல்ல
முடிச்சிடலாம்
மாத்திக்கலான்னு சும்மா பொய்
ஒருத்தன் ஒருத்தன் தெருவுல நின்றான்.
முடிச்சிடலாம்.
சொல்லாதீங்க.
ஆனா trump வந்து அவகாசம் கொடுத்து நான் வந்து வரி விதிக்கிறேன்னு சொன்னாரு.
ஆ சரி, ஆ
அந்த பத்து நாள் பதினஞ்சு நாள்ல நீங்க என்ன நீங்க பண்ணுனீங்க?
அந்த பத்து நாள்ல உற்பத்தி செய்யக்கூடாதுன்ற திருப்பூர்ல இருக்கிறவங்களாம்
ஒண்ணுமே பண்ணல. அந்த இருபத்தஞ்சு சதவீதம் வரி இல்ல, இருபத்தஞ்சு சதவீதம்
சரி
உற்பத்தியே செய்யாம இருந்திருக்கணும்.
சரி சரி சார், ப்ளீஸ் ப்ளீஸ் முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
சார் ஒரு நிமிஷம். அதாவது பிஜேபி காரங்களோட கூட்டணியில சேர்ந்துட்டு பிஜேபி காரங்க
சார்,
இல்லை இல்லை சார்,
மாதிரியே நீங்க பேசாதீங்க,
நீங்களும் நீங்களும் அப்படித்தானே பேசுறீங்க.
முடிச்ச முடிச்ச இஸ்மாயில் இஸ்மாயில் முடிக்கலாம் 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 முடிக்கலாம்.
பிஜேபி காரங்க மாதிரியே பேசாதீங்க. ஏழாம் தேதி இருபத்தஞ்சு சதவீதம் வரி விதிச்சாங்கல்ல,
சரி.
ஆமா, அதனால உற்பத்தி பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கணும்.
நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? எந்த பொருளாதார, சார் ஒரு நிமிஷம் இருங்க சார், எந்த பொருளாதார நிபுணர்களோட ஆலோசனை பண்ணீங்க?
ம் ம்
எந்த தொழிலதிபர்களோட ஆலோசனை பண்ணீங்க?
ஒரு பதினஞ்சு நாள்ல என்ன சார் ஆலோசனை பண்ணி முடிவு எடுக்க முடியும்?
நான் என்ன செய்யறேன்னா, நீங்க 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 உற்பத்தி பண்ணி வச்சிருக்கிறது, நான் நான் என்ன சொன்னா, உற்பத்தி பண்ணி வச்சிருக்கிறது ஒரு கம்பியோ செங்கலோ இல்ல, இன்னைக்கு இல்ல நாளைக்கு விற்கலாண்டு எல்லா பொருள்களும் ஆடை ஆடைகள் மற்ற விஷயங்கள்லாம்
துணி சார் எதுவுமே கெடாது
முடிச்சிடலாம்.
பண்ணியிருக்காங்க.
சார்.
ரைட்.
அதை உடனடியாக சேல்ஸ் பண்ணணும். அது எந்த நாட்டுக்கு தேவை?
மாற்று ஏற்பாடுகள் வேணும்னு சொல்.
அது என்ன பண்ணுனீங்க? ஒண்ணுமே
கண்டிப்பா செய்வாங்க சார்,
ரைட் ரைட்
நீங்க பண்ணல, ஒண்ணுமே நீங்க பண்ணல. அது இல்லாம நான் என்ன சொல்றேன், உடனடியாக அலௌன்ஸ் பண்ணிருக்கணும்.
முடிக்கலாம். ம்
எங்க தொழிலதிபர்களுக்கு அலௌன்ஸ் பண்ணி ஏற்றுமதி ஆகாத பொருள்களுக்கு வட்டியை குறைப்போம், இஎம்ஐயை குறைப்போம், லேபரனுடைய
ம் சரி சரி, புரியுது.
எல்லாம் செய்வாங்க சார்,
சம்பளத்தை
ரைட்
எல்லாம் செய்வாங்க
ஏத்துக்குருவோம், இந்த விஷயங்கள்லாம் சொல்லணும். சொன்னாங்களான்னா சொல்லல.
ரைட், முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் மட்டும் இல்ல இல்லை இதை மட்டும் முடிச்சிடுறேன்.
நேரம். ஆ
நாகராஜ் அண்ணன் சொல்றாரு, உள்நாட்டு உற்பத்தியை பயன்படுத்துக்காண்ட. இதை சொல்லும் போதே சிரிப்பா இருக்கு. ஏன்னா இதுவரையும் நம்ம நாட்டில் உள்ளவங்க ஜட்டி போடாம பனியன் போடாம இருந்தாங்க.
ம்
ஆனா நம்ம நாட்டிலேருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய நூறு சதவீதம் அப்படியே நின்று போயிருந்துச்சுன்னா, ஒரு நிமிஷம் சார், வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய இம்போர்ட்டட் டெக்ஸ்டைல்ஸ் வந்து பத்து சதவீதம் சார் நம்ம யூஸ் பண்றோம்.
ரைட் ரைட் ஓகே. ம் ம்
ஆனா நூறு சதவீதம் எக்ஸ்போர்ட்டும் நின்று போயிருச்சுன்னா
சார். அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் பண்ணுவாங்க சார்,
சரி, நான் நிச்சயமாக ஒரு மாற்று
யாருக்கு பண்ண முடியும் ஆக்சுவலா? ஏன்னா
ஆல்டர்னேட்டிவ் கண்டிப்பா
ஏற்
யாருமே
பண்ணு ஆல்டர்னேட்டிவ்
உங்களுடைய
சட்டி போடல, ஜண்டை இது
கண்டிப்பா பண்ணுவாங்க.
புரியுது புரியுது புரியுது.
பனியன் போடல, கைலி
உங்களுக்கு தெரியும்,
ரைட்
கட்டலையா? நான் என்ன
உங்களுக்கு தெரிஞ்சது
ஒரு நாட்டுல பிரதமருக்கு தெரியாதா?
எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய அந்த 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 டெக்ஸ்டைல்லாம் நின்று போனா கூட ஒரு பத்து சதவீதம் தான் நம்ம பயன்படுத்த முடியும்.
ரைட், சரி,
தொண்ணூறு சதவீதத்தை எந்த தேவையான நாடுகளோ அதுக்கு நம்ம படைமாற்று
ரைட் ரைட்
கண்டிப்பா அதை தான் மாற்றி அனுப்புறாங்க
இது
அப்படிங்கிறத உங்களுடைய ரைட்
சார்.
பண்டமாற்றம் பண்ணணும். ஆக்சுவலா
அப்படிங்கிறத
மாற்று ஏற்பாடு
அந்த
மாற்றிய
பண்றாங்க,
நிர்வாக திறமையே இல்லை சார் இந்த
மா மாற்றிய மாற்ற
மாற்று ஏற்பாடு நடக்குது சார்.
மோடி அரசாங்கத்துக்கு.
ஏற்பாடுகள் நீ உங்களுடைய கோரிக்கையை வந்து நிச்சயமாக மத்திய அரசு ஏற்கும் என்று நாம் நம்புவோம். ஓப்பனாக நம்ம நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தது நீங்களும் கேட்டிருப்பீங்க, நாட்டு மக்களும் கேட்டாங்க. யாரிடமிருந்தும் எனக்கு அழைப்பு வரவில்லை அப்படிங்கிறது.
சார், யாரிடம் இருந்துங்கிறதும் trump அதிபருக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுங்க.
அழு ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் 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 சொல்லிடுறேன். நான் என்ன என்ன ஒரு நிமிஷம் அனுமதிங்க. இந்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறையும் சரி, அதே போல் வெளிநாட்டினுடைய வெளியுறவு அமைச்சகம் சரி, ஒரு டிக்ளரேஷன் ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. என்னென்னா, இந்த தேதியிலேருந்து இந்த தேதி வரைக்கும் பிரதமருக்கோ பிரதமர் அலுவலகத்திற்கோ எந்த விதமான அழைப்பும் எங்கிருந்தும் வரவில்லை, குறிப்பாக america வரவில்லைன்னு சொல்லியதுக்கு அப்புறமும் திருப்பி இந்த சந்தேகம் எழுப்புறது சரியாகுமா?
வெளியேறலாமா? போய்க்கலாமா? Thank you, thank you.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, தலைமை அமைச்சருங்கிறது அவர் தான், பிரதமர் தான்.
ம்
அவர் சொல்ல போகும்போது யார் சொல்கிறாங்க?
சரி.
trump தான் இதனுடைய சமாதானத்தை பண்ணாரு, அவருக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னு ரெக்கமெண்டேஷன் வரும் பண்ணு பண்ணும்போது ட்ரம்புக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை, நாங்கள் தான் அந்த சமாதான உடன்படிக்கையை பண்ணணும்ட்டு அந்த பேரை சொல்றதுக்கு ஏன் அவருக்கு பயம்னு கேட்குறேன்.
ம்
ஒன்று.
ம்
ரெண்டாவது விஷயம், சைனா வரையும் ரோடு போட்டேன்னு சொன்னார் நம்ம நாகராஜ் அண்ணன். சைனாக்கு பக்கத்தில் உள்ள அருணாச்சல பிரதேசத்தில் லட்சக்கணக்கான சதுரடியை அவங்க திருடிட்டு அவங்க அவங்க இல்லைன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு நீங்கள் எந்த வீரர்களை கொண்டு நீங்கள் போரிட்டீங்க?
ம்
அதை மீட்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? அது ஒன்றும் பண்ணலை. இன்னொரு விஷயம், இந்த பொருளாதார தடையினாலேயோ இந்த வரி உயர்வுனாலேயோ நமக்கு அதாவது பொருளாதார வளர்ச்சியினுடைய விகிதம் ஆறு புள்ளி அஞ்சுலேருந்து அஞ்சு புள்ளி அஞ்சு ஆகுண்டு இந்த எக்கனாமிக் டைம்ஸில் இன்னைக்கு எழுதியிருக்காங்க ஆக்சுவலாக.
ம்
இன்னொரு விஷயம், வங்கிகளுடைய லாபம் ஜாஸ்தியாக இருக்குன்னு இவர் சொல்றாரு.
ம்
வங்கிகளில் வரா கடன்களும் பெரிய பெரிய முதலாளிகள் வரா கடன்கள் மீது தள்ளுபடி பண்ணிட்டு நிறைய பெரும் முதலாளிகள் நாட்டை விட்டு போயிட்டாங்க.
ம் ம் ம்
ஆனால் சுருக்கு பை வச்சிருக்கிறவங்களும் மினிமம் பேலன்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கும் நூறுரூவாயும் இரநூறுவாயும் போட்டு ஒவ்வொரு வருஷமும் பன்னெண்டாயிரம் கோடிக்கு மேலே ஏழைகளுடைய கண்ணீரை ரத்தத்தை அந்த வங்கிகள் உறிஞ்சிக்கிட்டு இருக்கு.
ம்
ஆனால் பணக்கார முதலாளிகளை தப்பிக்க விட்டுக்கிட்டு இருக்கு. இவ்வளவு சொல்றீங்களே, இவ்வளவு சொல்றாங்கல்ல வங்கிகள், பிஎம் கேர்னு ஒரு ஃபண்டு வசூலிச்சாங்கல்ல, அதனுடைய உண்மை தன்மை இதுவரையும் சொன்னாங்களா?
ம்
நாட்டுக்கு சொன்னாங்களா?
ஓகே.
அதாவது நாட்டினுடைய பிரதமருடைய படிப்பினுடைய சர்டிபிகேட்டு தான் தெரியல யாருக்கும். ஆனா பிரதமர் பேர்ல இல்ல சார், பிரதமர் பேர்ல கொடுத்த அந்த பிஎம் கேர்னுடைய அமௌண்டே யாருக்கும் சொல்லலையே சார்.
அது அவசியம் இல்லைன்னு டெல்லி ஹைகோர்ட்டே சொல்லிச்சு. அது அவசியம் இல்லை என்று சொல்லி டெல்லி சொல்லியிருக்காங்க.
நீங்க நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கு எப்படி உண்மையா இருப்பீங்க?
சரி, ஓகே.
நீங்க ட்ரம்ப்கிட்ட பேசவே இல்லை. trump வந்து உங்களை பார்த்து பயப்படல, ட்ரம்பை பார்த்து நீங்க பயப்படுறீங்க.